வாழ்வுக்கு வாரமொரு விழுமிய குறள்பா. நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தின் முன்னெடுப்பில் வாழ்வியல் கட்டமைப்புக்கு வழிகாட்டியாக வாரமொரு குறள் படிப்போம், வாழ்வில் வாகை சூடுவோம்.
வணக்கம். வாழ்வுக்கு வாரமொரு குறள்பா. இவ்வாறு பொய்யாமொழியாக ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எலாம் செயல் என்ற ஐயன் வள்ளுவனின் வாக்குக்கு ஒப்ப நம்மாலே முடிந்த வகைகளிலெல்லாம் முடியக்கூடிய வழிகளிலெல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். வள்ளுவர் இங்கே சொல்லும் அறம் என்பது வெறும் தானம், தர்மம் அல்லது இறை வழிபாடு போன்றவற்றை மட்டும் குறிக்கவில்லை. அது மனிதனுக்கு இருக்க வேண்டிய நற்பண்புகள் அனைத்தையும் குறித்து நிற்கிறது. நேர்மை, கருணை, தன்னடக்கம், பொறுமை, கடமை, நன்றி, நல்லிணக்கம் போன்ற நற்பண்புகளை அது குறித்து நிற்கிறது. அவற்றை வாழ்க்கையில் ஒரே நேரத்தில் பின்பற்றுவது கடினமாக இருக்கலாம். ஆனால் வள்ளுவர் சொல்வது, முடியுமான வழியிலாவது முயற்சி செய், செய்ய இயன்ற அளவிலாவது அறம் செய், மனம் விட்டு விடாதே என்பதாக அமைகிறது. அறம் செய்பவரின் மனம் தொடர்ச்சியான நெறியாக இருக்க வேண்டும். ஒரு நாள் நல்லது செய்து மறுநாள் தளர்ச்சி அடைந்து விடக்கூடாது. ஒருவருக்கு உதவ இயன்றால் அவசியம் உதவுவது, பிழை செய்யாதிருக்க முயலுவது, நேர்மை, நம்பிக்கை ஆகியவற்றை சிறிய விடயங்களில் கூட கடைபிடிப்பது, தன்னால் முடிந்த அளவில் பிறருக்கு மகிழ்ச்சி அளிப்பது அறம் என்பது நம் உள்ளத்தின் ஒளி. அதை ஓயாமல் பராமரிக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை ஒளிமயமானதாக அமையும். அறத்தை கடைபிடிக்கின்ற போது வாழ்வு ஒளிரும் என்ற வள்ளுவனின் வாக்குக்கமைய வாழ்வோம், வாழ்வின் வாகை சூடுவோம். நன்றி. அன்புடன் வேதிகா திலக்ஸ்.